Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு இன்றைய குறுஞ்செய்தி சபை. தேவன் சொல்லுகிறார், கையினால் கட்டப்பட்ட ஆலயத்திலே நான் வாசம் செய்வது இல்லை என்று சொல்லுகிறார். கட்டிட சபை அல்ல. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, கர்த்தர் ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினம் சபையிலே கொண்டு வந்து சேர்த்தார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனையும் குறிக்கிறது சபை என்று. இந்த சபையை இயேசு கிறிஸ்து விலக்கரையம் கொடுத்து வாங்கினாராம். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டில் இயேசு கிறிஸ்து இவ்வண்ணமாய் சொல்லுகிறார், தமது சுய இரத்தம் சிந்தி சம்பாதித்து கொண்ட சபை. இந்த மனிதனுடைய பாவத்தில் இருந்து மீட்க கல்வாரி சிலுவையிலே தன் உயிரை விலக்கரையமாக அந்த மனிதனுக்காக கொடுத்து சிந்திய இரத்தத்தில் இருந்து மீட்கப்பட்டவன்தான் இந்த சபையான விசுவாசி. ஒவ்வொரு விசுவாசியையும் குறிக்கிறது சபை என்று குறிக்கிறது. இந்த மனுஷனுக்கு எபேசியர் ஒன்று இருபத்தி மூன்று படி சரீரமாகிய சபைக்கு கிறிஸ்து தலையானார். அதாவது இந்த மனிதனுக்கு தலைவராக கிறிஸ்து பொறுப்பேற்றுள்ளார். இந்த மனிதனை விலக்கரையம் கொடுத்து வாங்கினவர் அவர். எபேசியர் ஐந்து சொல்லப்படுகிறது, அதாவது சபையை காப்பாற்றவும் போஷிக்கவும் அவர் பொறுப்பேற்றுள்ளார். இந்த விசுவாசியை காப்பாற்றுகிறார், பொறுப்பேற்றிருக்கிறார். ஏனென்றால் இவன் இயேசு சிந்திய இரத்தத்தால் விலக்கரையம் கொடுத்து வாங்கப்பட்டவன். இயேசு இவனுக்கு தலைவராயிருக்கிறார், இவனை காப்பாற்றுகிறார், போஷிக்கிறார். மத்தேயு பதினாறு பதினெட்டின் படி என் சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை என்று இயேசு சொல்லுகிறார். இந்த மனுஷனை இப்படி விலக்கரையம் கொடுத்து வாங்கப்பட்ட இந்த மனுஷனை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ள முடியாது என்று இயேசு சொல்லுகிறார். சபை என்றால் கட்டிடம் அல்ல, இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட மனிதனை குறிக்கிறது. ஆமேன், அல்லேலூயா.